Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ஒரு Kitchen organization ideas மாதிரி தான் சொல்ல போகிறேன். பொருட்கள் எல்லாமே ப்ராடக்ட் எல்லாம் நான் வாங்கி நானே அரேஞ்ச் பண்ணி காட்டணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் பட்ஜெட் தேவைப்படும். அதனால இப்போதைக்கு நான் எதுவுமே வாங்கலை. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி நான் அரேஞ்ச் பண்ணேன்னா கண்டிப்பாக அதை வீடியோவை ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் வந்து இதுக்கான ஐடியாஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன கிச்சனாக இருந்தது அப்படின்னா அதை எப்படி தான் அரேஞ்ச் பண்ணுறது, எப்படி எல்லா திங்ஸையும் எங்கே கொண்டு வைக்கிறது அப்படியெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் எல்லாமே ரொம்ப ஈஸி தான். நமக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இந்த மாதிரி திங்ஸ் வாங்கி கிச்சனில் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்னா சூப்பராக அந்த கிச்சனே வேறு மாதிரி மாறிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சின்ன கிச்சன் தான், ஆனால் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப்புக்கு பக்கத்துலேயே ஒரு ரேக்கு கொடுத்து அதில் வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேங்காய் இதெல்லாம் வச்சிருக்கிற மாதிரி, அதுக்கு மேலே ஒரு டீ கப் ஸ்டாண்டு மாட்டி அதில் கப்பெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. கவுண்டர் டாப்புக்கு மேலேயே கரெக்டாக செல்ஃப் அடிச்சிருக்கிறதுனால மேலேயும் நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். அது ஒரு சின்ன இடத்துல நிறைய திங்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இடத்த அடைக்காமல் சின்ன டைனிங் டேபிள், இதனால வீட்டில் வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்து இதுவுமே கவுண்டர் டாப் மேலே வைக்கிற மாதிரி 3 செல்ஃபோடு இருக்கிற ஒரு ரேக்கு. இதில் நமக்கு தேவையான திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். இந்த செல்ஃப் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வீட்டில் நம்ம வச்சுருப்போம். இந்த கண்டெய்னர் எல்லாமே ஒரே மாதிரி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த செல்ஃபே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஒரு கார்னர் தான். இந்த கார்னரை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கார்னர் ஸ்டாண்ட் மாதிரி அடிச்சு விட்டுருக்காங்க. ஒருவேளை நமக்கு கிச்சனில் செல்ஃப் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செல்ஃப் வந்து வாங்கி நம்மளே அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கிச்சன் வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரூட் பேஸ்கெட்லாம் கூட இப்போ இந்த மாதிரி வால்லே ஹேங் பண்ணுற மாதிரி வந்துடுச்சு. அழகாக சுவரில் நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இது எல்லாமே செல்ஃப் இல்லாத கிச்சன் தான். ஆனால் அதிலே வந்து தனித்தனியாக அந்த மாதிரி ரேக் மாட்டி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. சில பேருக்கு கிச்சனை பார்த்தாலே கடுப்பாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க கிச்சனில் 2 செடியெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஒரு கார்னர் தான், இடமே இல்லை அப்படின்னாலும் இந்த கார்னரை வந்து சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணி அதுலேயே ஒரு செல்ஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக இடமே வேண்டாம், எல்லாமே இந்த செவரில் மாட்டுற மாதிரி தான். இது நம்மளோட கிச்சன் அப்ளையன்சஸ் மட்டும் வைக்கிறதுக்காக ஓவன், ரைஸ் குக்கர், அப்புறம் கெட்டில் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆயில் கண்டெய்னர்ஸ் வைக்கிறதுக்கு தனி செல்ஃப் இருக்குது. இதில் சிங்க்குக்கு மேலேயே 3 செல்ஃப் ரெடி பண்ணி அதில் எல்லா ஸ்நாக்ஸையும் வச்சுருக்காங்க. நமக்கு எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த இடத்த கூட ரொம்ப அழகாக மாற்றிருக்கிறாங்க. கொஞ்சம் செடி வைக்கும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் அழகாக மாறிடுது. சின்ன ஸ்பூன்லேருந்து பெரிய அண்டை வரைக்கும் எல்லாமே வச்சிருக்கிறது கிச்சனில் தான். அதனால கிச்சனுக்கு வந்து இந்த திங்ஸ்லாம் தேவை தான். இது சிங்க்குக்கு கீழே இருக்கிற இடம், அந்த இடத்தையும் நல்லா சூப்பராக நீட்டாக வச்சு அதில் க்ளீனிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த செல்ஃப்லாம் ஆன்லைனில் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. கட்டிங் போர்டு, நைஃப் வைக்கிறதுக்கு, பிளேட்லாம் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக வாங்கிக்கலாம். இதுவுமே ஒரு சின்ன கிச்சன் தான். அந்த சின்ன இடத்துல எவ்வளோ திங்ஸ் வச்சு அதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே மேக்ஸிமம் வாலில் மாட்டுற மாதிரி மாற்றிட்டாங்க. எல்லாமே சின்ன கிச்சனாக இருக்கிறவங்களுக்கும் செல்ஃப் வந்து கிச்சனில் அதிகமாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நிறைய செல்ஃப்லாம் இருக்குது அப்படின்னா இது வந்து நமக்கு தேவைப்படாது. நம்மளோட கிச்சன் வந்து சுமாராக இருந்தாலும் அதை வந்து எப்படியெல்லாம் சூப்பராக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது இதுல இருந்து பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூடையில் வச்சுருப்போம். இப்போ இந்த மாதிரி செவரில் எல்லாம் மாட்டி வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு சைடில் மாட்டுற ஸ்டாண்டு. இதில் வந்து டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்கிறதுக்காக. ஃப்யூச்சரில் இந்த திங்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் நான் வாங்கும்போது நானே அதை அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.